இது அஷ்டலட்சுமி யந்திரம்னு இருக்குதுங்க.
ஆமா.
அது ஒன்றுக்கு ஒன்று எழுதுவாங்க, வெள்ளி தகட்டில் எழுதி அந்த ஆலமரத்தோட விழுதை வச்சு கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா அந்த செய்வன பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நிவர்த்தி ஆகிக்குங்க. அந்த ஆலமரத்தோட வேர் வந்து உள்ளே வைப்பாங்க அந்த அச்சாரத்தில்.
ம். ம்.
இது எடுக்கும்போது நிறையா வந்து பூஜையெல்லாம் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். மற்ற இது மாதிரி சாப நிவர்த்தி பண்ண முடியாது.
ம்.
ஆலமரத்துக்கு கண் வாங்கிட்டு வரும்ல, வாங்கிட்டு வந்தோடனே அதுக்கு என்னென்ன பூஜை பண்ணணும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆணி வேறே பிடுங்க முடியும்.
ம்.
இல்லை சும்மா வெட்டி வச்சோம்னா நம்ம பாதிக்குவோம், கொடுக்குறவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, நமக்கு பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி இந்த ஆலமரம் அரச மரத்தடியில் உட்காந்துட்டு ஓம்னு ஒரு டைம் சொன்னால் ஒரு 10 டைம் 100 டைம்ஸ் சமமாகும். இது விடிய கால பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து என்ன மந்திரம் சொல்கிறோமோ அதை நம்ம சித்தியாகும் ஐயா.
சித்தியாகும்.
ஆமாம், ஞானியெல்லாம் இருந்தது.
அதனால தான் ஆலமரத்தை வந்து ஞானிகள்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இன்னொரு வழிபாட்டிலாம் பார்த்தா 48 நாள் அந்த ஆலமரத்தில் சாமி கும்பிட்டவங்களாம் இருக்காங்க நிறையா.
ம்.
குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய மருத்துவம் ஐயா.
சரியா.
விழுது அரைச்சி தான் கொடுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு எடுத்து சுத்தம் பண்ணி அதை மாதிரி அரைச்சி ஒரு உருண்டையாக கொடுப்பாங்க.
ம்.
ஆண்களுக்கு ஆண்மை பெருக்கி உண்டிய அந்த பழத்தில் வந்து அதில் வந்து நிறையா லேகியம் இது மாதிரி.
ஆண்மை பெருக்கி உண்டு.